வாங்க, இன்னைக்கு நாம வந்து அபதான பாலியிலிருந்து ஒரு ரொம்ப ரொம்ப அற்புதமான கதைய ஆழமா பார்க்க போறோம். இது சுகந்த தேரரோட கதை.
ஆமா,
இது வெறும் கதை மட்டும் இல்ல, புத்தரோட அந்த உன்னதமான குணங்களை மனசார பாராட்டுறது ஒருத்தரோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய ஆச்சரியமான நல்ல விளைவுகளை கொண்டு வரும்னு காட்டுற ஒரு நேரடி சான்றுனே சொல்லலாம்.
உண்மைதான்.
நாம குறிப்பா ஆசிய பின்னணியில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பௌத்த தத்துவங்கள், போதனைகள்லாம் சுலபமா கிடைக்கிற இந்த வாய்ப்பு கிடைச்சதே ஒரு பெரிய வரம் இல்லையா?
நிச்சயமா அது ஒரு பெரிய பாக்கியம்.
நாம செய்யற ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் ஒரு விளைவு இருக்குங்கிற அந்த காரண காரிய தத்துவத்தை, அதாவது பௌத்தம் சொல்ற கர்ம வினைய சரியா புரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம், அது நம்ம வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாத்தும்னு இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ம்
இது புத்தர் நமக்கு கொடுத்த முக்கியமான பாடங்கள்ல ஒண்ணு. சரி, இந்த கதைக்குள்ள போலாமா?
ஓ, தாராளமா. நீங்க சொன்ன மாதிரி இந்த அப்பதான பாலிங்கிறதே வந்து புத்தரோட நேரடி சீடர்கள், பிக்குகள், பிக்குணிகள் இவங்க முற்பிறவிகள்ல என்னென்ன புண்ணியம் செஞ்சாங்க, அதனால அவங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைச்சதுன்னு சொல்ற ஒரு அருமையான தொகுப்பு.
ஓ, சரி சரி.
நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த சுகந்த தேரரோட கதை ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அதாவது கசப புத்தரோட காலத்துல நடந்ததா சொல்லப்படுது. இந்த வசனம் எண்பத்தி ஒன்றுல கூட அதை குறிப்பிடுறாங்க.
கசப புத்தர் காலம்.
ஆமா, இந்த கதைகள்ல இருக்கிற ஒரு அழகு என்னன்னா, இந்த காரண காரிய தத்துவம் நாம சொல்றோமே கர்ம வினை, அது எப்படி வேலை செய்யுதுன்னு ரொம்ப தெளிவா உதாரணங்களோட விளக்கும். ஒரு நல்ல எண்ணம், நல்ல சொல், அப்புறம் நல்ல செயல், இது எப்படி நல்ல பலன்களை நமக்கு கொடுக்குதுன்னு இது காட்டுது.
அப்போ முதல்ல அந்த கசப புத்தரோட சிறப்பை பத்தி கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா கதை அங்கிருந்து தான் தொடங்குது.
கண்டிப்பா.
கதை ஆரம்பத்திலேயே இந்த வசனங்கள் எண்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பத்தி அஞ்சு வரைக்கும் அவரை பத்தி சொல்ற வர்ணனைகள் எல்லாம் கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அவர் பெரும் புகழுடையவர், ஞானத்துல பிரம்மனை போல, பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா முப்பத்தி ரெண்டு மகா புருஷ லட்சணங்களோட இருந்தாருன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த மகாபுருஷ லட்சணங்கள்.
அவரை சுத்தி ஒரு ஒளிவட்டம் வேற இருந்ததா சொல்றாங்க. இந்த மகா புருஷ லட்சணங்கள்ங்கிறதே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அது ஒருத்தர் மகாத்மாவா வருவாருன்னு காட்டுற அடையாளங்கள்.
ஆமா, அது வந்து ஒருத்தரோட அசாதாரணமான தன்மையை காட்டுது. அந்த வர்ணனைகள் கூட ரொம்ப ஆழமானவ, சும்மா புகழ்ச்சி மாதிரி இல்லாம அவரோட ஒவ்வொரு குணத்தோட தன்மையை விளக்குது பாருங்க.
எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உதாரணமா, அவரோட கருணை வந்து நிலா மாதிரி குளிர்ச்சியானது, அறிவு சூரியன் மாதிரி பிரகாசமானது, மன அமைதி அது ஒரு பெரிய மேகம் மாதிரி, குணங்களோட ஆழம் அது கடல் மாதிரி. இப்படி அவரோட ஒழுக்கம் பூமி மாதிரி அவ்வளவு உறுதியானது.
அடடா.
தியான நிலை, அதாவது சமாதி, அது இமயமலை மாதிரி உயர்ந்தது. ஞானம் ஆகாயம் மாதிரி எல்லை இல்லாததுன்னு சொல்றாங்க.
ஹம்
ரொம்ப முக்கியமா காத்து எப்படி எங்கேயும் ஒட்டிக்காம போகுதோ அப்படி அவர் பற்றற்று இருந்தாருன்னு வர்ணிக்கிறாங்க. இவ்வளவு குணங்களும் சேர்ந்த ஒரு உன்னதமானவரா கசப புத்தர் இருந்திருக்காரு.
அப்படிப்பட்ட ஒரு புத்தர் மக்களுக்கு தர்மத்தை, அதாவது வாழ்க்கை உண்மைகளெல்லாம் எடுத்து சொல்லி அவங்களோட துன்பத்தை போக்கிட்டு இருந்த காலம் அது.
சரி,
அந்த நேரத்துல தான் நம்ம சுகந்த தேரர் அவரோட முற்பிறவியில வாரணாசியில ஒரு பெரிய செல்வந்தரோட மகனா பிறந்திருக்காரு. அவர்கிட்ட ஏகப்பட்ட சொத்து, தானியம் எல்லாம் இருந்திருக்கு. வசனம் எண்பத்தி ஆறு சொல்லுது.
சரிதான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவர் மிகதா வனம்னு ஒரு காட்டு பகுதிக்கு போறாரு.
ஓ, காட்டுக்கு?
ஆமா, அங்கதான் கசப்ப புத்தர் மக்களுக்கு அமிர்தம் போன்ற தர்மத்தை, அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை தரக்கூடிய போதனைகளை வழங்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. இது வசனம் எண்பத்தி ஏழுல வருது.
அந்த முதல் சந்திப்பே அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு போல.
ஆமா,
புத்தரோட அந்த அமைதியான தோற்றம், அப்புறம் அவரோட குரல், அது ஒரு பக்கம் கருவிங்கிற ஒரு பறவையோட குரல் மாதிரி ரொம்ப இனிமையா இருந்ததாகவும், இன்னொரு பக்கம் அன்னப்பறவையோட ஒலி மாதிரி கம்பீரமா இருந்ததாகவும் வசனம் எண்பத்தெட்டு சொல்லுது. கேட்ட உடனே மனசுல ஒரு பெரிய ஈர்ப்பு வந்துருச்சு அவருக்கு.
அந்த ஈர்ப்பு சாதாரணமானதா இல்லைங்க. தேவர்களுக்கெல்லாம் தேவனான புத்தரோட அந்த தோற்றத்தையும் அந்த இனிமையான ஆழமான போதனையையும் கேட்ட உடனே அவர் என்ன செஞ்சார் தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
தனக்கு இருந்த அத்தனை செல்வத்தையும் மலை மாதிரி குவிஞ்சிருந்த சொத்துக்களையும் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு துறவரம் போயிட்டார். பாலி மொழியில சொல்றாங்க, பகா ஜனப்பகே போகேன். அதாவது அவ்வளவு பெரிய செல்வத்தை துறந்துட்டு வீடு வாசல் எதுவும் இல்லாம துறவி ஆயிட்டார். வசனம் தொண்ணூறு.
அடேங்கப்பா.
இது எதை காட்டுதுன்னா, தர்மத்தோட உண்மையான மதிப்பு ஒருத்தர் உணரும்போது இந்த உலக பொருட்கள் மேல இருக்கிற பற்றெல்லாம் எவ்வளவு சுலபமா விலகிடுங்கிறது தான். இது ஒரு பெரிய தியாகம் இல்லையா?
ஆமா, நினைச்சு பார்க்கவே முடியல. சரி, துறவியான பிறகு அவர் என்ன செஞ்சார்? சும்மா இருந்தாரா?
இல்ல இல்ல, சும்மா இருக்கல. கொஞ்ச காலத்திலேயே தர்மத்தை நல்லா கத்துக்கிட்டு ஒரு சிறந்த பேச்சாளரா மாறிட்டார். வசனம் தொண்ணூறு சொல்லுது.
ஓ, பேச்சாளரா?
ஆமா. அப்புறம் அவரோட முக்கியமான வேலையே என்னவா இருந்துச்சுன்னா, பெரிய பெரிய கூட்டங்களுக்கு நடுவுல நின்னு ரொம்ப சந்தோஷமா அந்த தங்க நிறத்துல ஜொலிக்கிற கசப புத்தரோட அற்புதமான குணங்களை எடுத்து சொல்லி புகழ்றதுதான். வசனம் தொண்ணூத்தொன்னு.
அப்போ அவர் புத்தரை பத்தி பேசிக்கிட்டே இருந்திருக்கார்.
ஆமா, வெறுமனே புகழ்றதில்ல, புத்தர் எப்படிப்பட்டவர்னு விளக்கி சொல்றதுல அவர் ரொம்ப வல்லவரா ஆகியிருக்கார். இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
என்னது?
அவர் செஞ்சது வெறும் வாய்ப்பேச்சு இல்ல, அது ஒரு விதமான மனப்பயிற்சி, ஒரு தியானம்னு கூட சொல்லலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, புத்தரோட உண்மையான குணங்களை அவர் திரும்ப திரும்ப சிந்திச்சு அதை வார்த்தைகளால வெளிப்படுத்தியிருக்கார். அந்த வசனங்கள் தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து நூத்தி மூணு வரைக்கும் நிறைய குணங்களை வரிசைப்படுத்துது.
ஆமா, பெரிய பட்டியலே இருக்கு.
எல்லாத்தையும் சொல்ல நேரம் இருக்காது, ஆனா சில முக்கியமான வகைகளை பார்ப்போமே.
சொல்லுங்க.
முதலாவதா, புத்தர் எல்லா ஆசைகளையும் சந்தேகங்களையும் முழுசா அழிச்சவர், கர்ம வினைகளோட கட்டிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்னு சொல்றார். வசனம் தொண்ணூத்தி ரெண்டு மாதிரி.
உம் ம், சரி.
அப்புறம் அவர் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் வழிகாட்டுற ஒப்பற்ற தலைவர், சிங்க மாதிரி பயமில்லாதவர், தர்ம சக்கரத்தை சுழற்றுவர், அதாவது உண்மையை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவர்னு புகழ்றார். வசனம் தொண்ணூத்தி மூணு.
ஓகே.
அதே சமயம் அவர் தன்னை முழுசா அடக்குனவர், மத்தவங்களையும் நல்வழிப்படுத்துறவர், ரொம்ப அமைதியானவர், கருணையானவர், ஞானி, கொஞ்சம் கூட ஆணவமே இல்லாதவர்னு சொல்றார். வசனங்கள் தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சுல வருது.
ம்.
இன்னும் சொல்ல போனா அவர் நிலையானவர், அசைக்க முடியாதவர், பொறுமையாளர், பற்றற்றவர், மாசு இல்லாதவர், உண்மையிலேயே பிறப்பால் இல்லாம குணத்தால பிராமணர், அமைதியானவருங்கிற அர்த்தத்துல சமணர், மனநோய்களை குணமாக்குற மருத்துவர், ஏன் அறுவை சிகிச்சை நிபுணர் மாதிரின்னு பல கோணங்கள்ல அவரை பார்க்கிறார். இதெல்லாம் வசனங்கள் தொண்ணூத்தி ஆறுல இருந்து தொண்ணூத்தி எட்டு வரைக்கும்.
இத்தனை குணங்களா?
நன்மையை உருவாக்குறவர், அமைதியை கொடுக்கிறவர், சரியான வழியை காட்டுறவர், தப்பான கருத்துக்களை உடைக்கிறவர், துன்பத்தை வெற்றவர், எல்லாரையும் சமமா பார்க்கிறவர், ஒப்பிடவே முடியாதவர், கருணையோட இருப்பிடம்னு இன்னும் நிறைய சொல்றார். வசனங்கள் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து நூத்தி ரெண்டு வரைக்கும்.
ஆமா.
மொத்தத்துல எல்லா சந்தேகங்களையும் கடந்தவர், அளவிட முடியாத ஞானம் கொண்டவர், உண்மையை முழுசா உணர்ந்தவர், வெற்றி கண்டவர்னு வசனம் நூத்தி மூணு சொல்லுது. இப்படி பலவிதமான உயர்குணங்களை அவர் மனசார நினைச்சு பாராட்டியிருக்கார்.
ஓ, இது கேட்கும் போதே இது வெறும் புகழ்ச்சி மாதிரி தெரியல. ஒருத்தரோட நல்ல குணங்களை இவ்வளவு ஆழமா சிந்திச்சு பாக்குறதே ஒரு பெரிய விஷயம்தான். சரி, இப்ப நம்ம முக்கியமான கட்டத்துக்கு வரோம்.
சொல்லுங்க.
இப்படி புத்தரோட குணங்களை மனசார பாராட்டி அதை மத்தவங்களுக்கும் எடுத்து சொன்னாரே, அதோட விளைவு என்னவா இருந்துச்சு? என்ன ஆச்சு அவருக்கு?
முதல்ல உடனடியா கிடைச்ச பலன் என்னன்னா, புத்தர் மேலையும் அவர் சொன்ன அந்த தர்மத்தின் மேலையும் அப்புறம் சங்கம், அதாவது துறவிகள் சபை மேலையும் அவருக்கு அசைக்கவே முடியாத ஒரு நம்பிக்கை. பௌத்தத்துல சத்தான்னு சொல்லுவாங்க, அது உருவாச்சு. வசனம் நூத்தி நாலு.
சத்தா, நம்பிக்கை.
ஆமா, இந்த நம்பிக்கைங்கிறதே பௌத்த பாதையில ஒரு ரொம்ப முக்கியமான முதல் படி. அது கிடைச்சதே ஒரு பெரிய பாக்கியம்.
சரி, நம்பிக்கை கிடைச்சது. அதுக்கப்புறம்
அதோட விளைவு வந்து பல பிறவிகளுக்கு தொடர்ந்தது. அவர் அந்த பிறவியில இறந்த பிறகு நேரா துசித சொர்க்கத்துல பிறந்தார்.
சொர்க்கத்திலையா?
ஆமா, அங்க சொர்க்கலோக இன்பங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் மனுஷனா பிறந்தார். வசனம் நூத்தி ஆறு.
இப்ப சொல்லுங்க அந்த அதிசயத்தை. அந்த மனித பிறவியில என்ன விசேஷம்?
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த மனித பிறவியில அவரோட உடம்புல இருந்து இயற்கையாவே ஒரு தெய்வீக நறுமணம் வீசிட்டே இருந்துச்சு.
அப்படியா?
அவரை மூச்சு விட்டா, பேசுனா, ஈவன் அவரோட உடம்பிலிருந்து வர்ற வியர்வைக்கு கூட தாமரை, அல்லி, சண்பகம் பூக்களோட வாசனை மாதிரி ரொம்ப ரொம்ப இனிமையான மணம் வந்துட்டே இருந்திருக்கு.
வசனங்கள் நூத்தி ஏழு நூத்தி எட்டு.
என்ன சொல்றீங்க?
இதனால தான் அவருக்கு சுகந்த தேரர்னு பேர் வந்துச்சு. சுகந்தம்னா நறுமணம்னு அர்த்தம். பாருங்க, செஞ்ச ஒரு நல்ல செயலுக்கு இப்படி ஒரு பலன்.
அடேங்கப்பா, இது ஏதோ மந்திரஜாலம் மாதிரி இல்லாம ரொம்ப தெளிவான காரண காரிய தொடர்பு மாதிரி தெரியுது.
கரெக்ட்.
புத்தரோட நல்ல குணங்களை பத்தி சிந்திச்சு பேசி பாராட்டின அந்த மனப்பூர்வமான செயல், அதுதான் காரணம் இல்லையா?
ஆமா,
அது பல பிறவிகளுக்கு அப்புறம் கூட இப்படிப்பட்ட ஒரு இனிமையான ஆச்சரியமான உடல் ரீதியான விளைவை கொடுத்திருக்கு. இதுதான் காரியம். இதுதான் நீங்க முதல்ல சொன்ன கர்ம வினை தத்துவம். நம்ம எண்ணம், சொல், செயல் எதுவுமே வீண் போகாதுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம். சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இது தற்செயலா நடந்ததா? இல்லவே இல்லை. இந்த தொடர்பை வசனங்கள் நூத்தி பதிமூணுல இருந்து நூத்தி இருபத்தொன்னு வரைக்கும் இன்னும் விளக்கமா படிப்படியா சொல்லுது. அது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
சொல்லுங்க, கேக்கலாம்.
புத்தரோட புகழ பாடினதால இவரும் எங்க போனாலும் புகழும் மரியாதையும் பெற்றார். இது வசனம் நூத்தி பதிமூணு.
சரி,
துன்பத்தை போக்குற தர்மத்தை மத்தவங்களுக்கு விளக்கி சொன்னதால இவரும் இன்பமா இருந்தார், மத்தவங்களையும் சந்தோஷப்படுத்தினார். வசனம் நூத்தி பதினாலு.
ஓகே.
புத்தர் மேல ரொம்ப சந்தோஷமா அவருடைய குணங்களை போற்றினதால இவர் மத்தவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவராகவும் பார்க்க இனிமையான தோற்றத்தோடவும் ஆனார். வசனங்கள் நூத்தி பதினஞ்சு நூத்தி பதினேழு.
அடடா.
புத்தரோட நல்ல குணங்களை ஒளி மாதிரி பரப்புனதால இவரும் நல்ல பிரகாசமும் செல்வாக்கும் உள்ளவரா ஆனார். வசனம் நூத்தி பதினாறு.
ம்,
முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதத்திலையும் வார்த்தைகளால புகழ்ந்ததால நல்ல பேச்சாற்றலும் கூர்மையான அறிவும் அவருக்கு கிடைச்சது. வசனம் நூத்தி பதினெட்டு.
அபாரம்.
தப்பான கருத்து வச்சிருந்தவங்கள சரியான தர்மத்தால திருத்தினதால இவரை யாராலையும் அவமானப்படுத்த முடியாத ஒரு நிலை உருவாச்சு. வசனம் நூத்தி பத்தொன்பது.
ஓ,
புத்தரோட குணங்களை சொல்லி மத்தவங்களோட மனசுல இருந்த அழுக்குகளை, அதாவது மாசுகளை போக்க உதவுனதால இவரோட மனசும் மாசு இல்லாம தூய்மையாச்சு. வசனம் நூத்தி இருபது.
கேட்கவே தூய்மையா இருக்கு.
கடைசியா புத்தரையே நினைவூட்டுற மாதிரி பேசி கேட்டவங்களோட அறிவை வளர்த்ததால இவருக்கும் ரொம்ப கூர்மையான ஞானம், நுட்பமான விஷயங்களை புரிஞ்சுக்கிற திறமை வந்துச்சு. வசனம் நூத்தி இருபத்தி ஒன்னு.
ஆஹா,
பாருங்க, ஒவ்வொரு செயலுக்கும் எவ்வளவு பொருத்தமான ஆழமான விளைவு.
இது கேட்கவே ரொம்ப ஊக்கமா இருக்கு. அப்போ இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருது? இது வெறும் கடந்த கால கதை இல்ல.
நிச்சயமா இல்ல.
ஞானம் அடைஞ்ச ஒருத்தரோட நல்ல குணங்களை பாராட்டுறதுங்கிறது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மனப்பயிற்சி, ஒரு நல்ல கர்மம்ங்கிறதே இது காட்டுது. இது நமக்கும் பொருந்தும் இல்லையா?
கண்டிப்பா.
நம்ம புத்தரோட குணங்களை நினைக்கலாம், இல்ல நம்மள சுத்தி இருக்கிற நல்ல மனிதர்களோட நல்ல செயல்களை மனசார பாராட்டலாம், இல்லைன்னா பொதுவா நல்லதுங்கிற தத்துவத்தையே மனசுல நினைச்சு பார்க்கலாம். அப்படி செய்யும் போது அது நம்ம மனசுலயும் நம்ம வாழ்க்கையிலயும் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும்னு புரியுது.
ஆமா,
அதோட புத்தர் சொன்ன இந்த வாழ்க்கை உண்மைகளை, இந்த காரண காரிய விதிகளை நாமளும் சரியா புரிஞ்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு நல்ல நம்பிக்கையோடையும் ரொம்ப சந்தோஷமாவும் எடுத்து சொல்லணும்னு இந்த கதை நம்ம தூண்டுது.
அது ரொம்ப முக்கியம்.
இந்த மனித பிறவியில அதுவும் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கிற நாம குறிப்பா ஆசிய பின்னணியில இருக்கிற நாம இத சரியா பயன்படுத்திக்கணும். இது ஒரு பெரிய வாய்ப்பு.
சுருக்கமா சொல்லணும்னா இதுதான் விஷயம். புத்தரோட நல்ல குணங்களை மனசார நினைச்சு வாயால புகழ்ந்து பேசின அந்த ஒரே ஒரு செயல் சுகந்த தேரருக்கு பல பிறவிகள் நீடிச்ச நன்மைகளை கொடுத்துச்சு.
ஆமா,
சொர்க்க பிறவிகள், அப்புறம் அந்த அற்புதமான நறுமணம் வீசும் உடல், கூர்மையான அறிவு, அசைக்க முடியாத நம்பிக்கை, கடைசியில பிறவி சுழற்சியிலிருந்தே விடுதலை, அதாவது நிர்வாணம். வசனம் நூத்தி இருபத்தி ரெண்டு சொல்ற மாதிரி அது வரைக்கும் அவர் அழைச்சிட்டு போயிருக்கு.
நிர்வாணம் வரைக்குமா?
ஆமாம், இது மனசால செய்யற ஒரு நல்ல கர்மம் கூட எவ்வளவு சக்தி வாய்ந்தது, அதோட விளைவுகள் எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு தூரம் போகுங்கிறதுக்கு ஒரு அருமையான எடுத்துக்காட்டு.
கடைசியா அவர் என்ன நிலையை அடைஞ்சாரு? முழுமையான விடுதலை அடைஞ்சாரா?
ஆமாம், அவரோட கடைசி பிறவியில நம்ம கௌதம புத்தரோட காலத்துல அவர் எல்லா மனமாசுகளையும், அதாவது ஆசவங்கள்னு சொல்லுவாங்க, நம்மள பிறவியில கட்டி போடுற அந்த அழுக்குகளையும் முழுசா அழிச்சிட்டு நான்கு விதமான பகுத்தறிவு ஞானங்களையும் படிசம்பித்தான்னு பேரு, அதாவது விஷயங்களை ஆழமா பல கோணங்கள்ல புரிஞ்சுக்கிற திறனையும் பெற்று முழுமையான ஞானம் அடைஞ்ச ஒரு அருகதரானார். வசனங்கள் நூத்தி இருபத்தி நாலுல இருந்து நூத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இதை சொல்லுது.
ஓஹோ,
பாருங்க, புத்தரை புகழ்ந்து பேசின அந்த ஒரு நல்ல செயல் அவரை கடைசியில முழுமையான விடுதலைக்கே கொண்டு போய் சேர்த்திருக்கு.
அப்போ இதெல்லாம் நீங்க கேக்குற உங்களுக்கு என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நல்ல குணங்கள் மேல, அது புத்தரோடதா இருக்கலாம், வேறு ஒருத்தரோடதா இருக்கலாம், இல்லனா ஒரு நல்ல கொள்கையா இருக்கலாம், கவனம் செலுத்துறதோட சக்தி என்ன?
ம்.
அது உங்க மனசுல, உங்க அனுபவத்துல, ஏன் உங்க எதிர்காலத்துல கூட என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்? புத்தர் கத்து கொடுத்த இந்த காரண காரிய விதிகளை புரிஞ்சுக்கவும் அதுக்கு ஏத்த மாதிரி நடக்கவும் கிடைச்சிருக்கிற இந்த மனித பிறவிங்கிற வாய்ப்பை நாம எப்படி பயன்படுத்திக்க போறோம்? இதுதான் இன்னைக்கு நாம உங்ககிட்ட விட்டு செல்ற ஒரு முக்கியமான சிந்தனை. சரி, அடுத்த முறை நாம சந்திக்க போறது முற்றிலும் வேற மாதிரி ஒரு உத்வேகமான கதையோட.
ஆவலா இருக்கு.
சுபூதி தேரர் இன்னொருத்தர். சுகந்த தேரர் புத்தர புகழறதுல கவனம் செலுத்தினா, இந்த சுபூதி தேரர் பல வருடங்கள் தனியா காட்டுல தங்கி ரொம்ப ரொம்ப கடுமையான பயிற்சிகளை செஞ்சிருக்கார்.
ஓ, கடுமையான பயிற்சியா?
ஆமா, தனக்குள்ளேயே வர்ற காமம், கோபம், சந்தேகம் மாதிரியான மன எதிரிகளை அவர் எப்படி ஜெயிச்சாருங்கிறத விரிவாக பார்க்க போறோம். அதுவும் ஒரு ஆழமான ஆன்மீக பயணம்.
கேட்கவே ஆர்வமா இருக்கு.
அதை கேட்க தயாராக இருங்க. அது வரைக்கும் உங்க தேடலை தொடருங்க. நன்றி.
நன்றி.